சிற்றம்பலம். வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க நம்ம பார்க்க போகிறது அதிரா அடிகள். 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவன் சொல்லப்படுகிறது. அவர் இயற்றியது காலது கையது கண்ணது தீயது கார்மத நீர் மேலது கீழது நூலது வெற்பது பொர்மை தீன் பாலது தேனது தானது மென்மொழி பாவை முப்பூண்ட் வேலது வாலது நான்மறை கீன்ற விடு சுடர்க்கே மதந்தந்த மென்மொழி மாமலை யாட்டி மடங்கள் கொன்ற மதந்தந்த முக்கண்ணரார்க்கு மூன் ஈன்றவா மாமலை போல் மதந்தந்த கும்பக் குழவி மந்தார பொன்னாட்டில் இருந்து மதந்தந்த செம்மலன் ஒற்றையும் உய்ய வளர்கின்றதே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.